அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கடகம் ராசிக்கு உச்ச சுக்கிரனால் காலத்தின் கோலங்கள் மாறுமா என்ற தலைப்புல இந்த பதிவு பார்க்க போறோம். காலத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள், பிரச்சனைகள், அஷ்டமத்து சனி கொடுத்த டென்ஷன்கள், மன உளைச்சல்கள், எதிர்பாலினரால் பிரச்சனைகள், உடல்நல தொந்தரவுகள், இவையெல்லாம் இந்த உச்ச சுக்கிரனால் மாறுமா இல்லை தொடருமா, எந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்கும் அப்படி இருந்தாக என்பதை பற்றி தான் டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த கடகம் ராசியில குறிப்பா ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2024 இந்த ஜூன் மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டங்கள்ங்க. 2024 up to till date, even March மாசம் முடிகிற வரையிலுமே இந்த கஷ்டங்கள் இருக்கும் ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள், சில பேருக்கு கணவன் மனைவிக்குள் பிரிவுகள். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நலத்துல கூட பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும், பாதிக்கப்பட்டு நீங்கி இருக்கும். அதே போல எக்ஸ்பென்சஸ், கூடுதலான விரயங்கள், உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கும். நீங்க ஒண்ணு சொன்னா மற்றவர்கள் ஒண்ணு புரிஞ்சுக்குவாங்க. அதனால மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நண்பர்களோட, சக பணியாளர்களோட, மேலதிகாரிகளோட ஏற்பட்டு கடந்த காலத்துல மன உளைச்சலோட தான் வேலை பார்த்துட்டு கூட இருப்பீங்க. அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். ஆரோக்கிய குறைவு, உங்களுக்கோ அல்லது உங்களை சார்ந்தவர்களுக்கோ ஆரோக்கிய குறைவு, அதனால பொருளாதார ரீதியாக எக்ஸ்பென்சஸ், கடன், இப்படி ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கு. அதான் பூசம் நட்சத்திரத்துக்கு ஏறத்தாழ 2023 மற்றும் 2024 இந்த கோச்சார சனி சதயம் நட்சத்திரத்தில் இருந்த காலகட்டத்துல பூசம் நட்சத்திரத்துக்கு பாதிப்புகள். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, சில மாற்றங்கள் பூசம் நட்சத்திரத்துக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. குறிப்பா இந்த டிசம்பர்ல இருந்து கொஞ்சம் பரவாயில்ல, இனிமேலும் பெட்டரா தான் இருக்கும். அதே போல புனர்பூசம் நட்சத்திரத்துக்குமே பொருளாதார நெருக்கடிகள், கடன், கணவன் மனைவிக்குள் சச்சரவுகள், பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவு நிலையில பிரிவுகள், அல்லது ஒரு நட்பா கூட பழகிட்டு இருக்கிறீங்கன்னா கூட, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா கூட அந்த ரிலேஷன்ஷிப்ல கூட பிரிவுகள் இருக்கும். இதுதான் கடகம் ராசிக்கு அஷ்டமத்து சனி கொடுத்த காலத்தின் கோலங்கள். இந்த காலத்தின் கோலங்கள் மாறுமா என்பதை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் பொறுத்தவரையிலும் இந்த கடகம் ராசிக்கு 4ஆம் ஆதிபத்தியத்துக்குரியவர், அதே போல 11ஆம் அதிபதி. இந்த சுக்கிரன் 9ஆம் பாவகத்துல உச்சம் பெறுறது பாத்தீங்கன்னா ராகுவோடு சேர்றது பல நன்மைகளை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மை. இந்த சுக்கிரன் ஜனவரி 28ஆம் தேதி 9ஆம் பாவகத்துல மீன ராசியில பெயர்ச்சி ஆகிறாரு. ஏறத்தாழ 4 மாதங்கள் மீனம் ராசியில தான் இருக்க போறார். அப் டு மே மாதம் 31ஆம் தேதி வரலும் மீன ராசியில தான் இருக்கும். இந்த 9ஆம் பாவகம் என்பது திரிகோணஸ்தானத்துல சுபகிரகம் உச்சம் பெறுறது ரொம்ப நல்லது. அந்த ராகு இருந்து உங்களுக்கு பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகள், வில்லங்கங்களை கொடுத்துட்டு இருக்கிறார் இல்லையா, அந்த ராகுவை இந்த சுக்கிரன் சுபத்துவப்படுத்துவதால் உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பிரச்சனைகள்லாம் நீங்கும்.
சொத்துக்கள், வாகனம் தொடர்பான விற்பனை வாங்குறீங்க அப்படின்னா அதுல வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். 9ஆம் பாவகத்துல சுக்கிரன் ராகு கிரக சேர்க்கையில ஏற்படும் இடத்துல. இந்த மார்ச் மாசம் 1ஆம் தேதி சுக்கிரன் வக்கரமாகிறாரு. அப் டு ஏப்ரல் 13ஆம் தேதி வரையிலும் வக்கர காலத்துல இருப்பாரு. இந்த வக்கர காலத்துல கூட ராகு வக்கர கிரகம்ன்றதுனால இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது ஒரு நிலையில சில நன்மைகளை கொடுக்கும், சில பாதிப்புகளை கொடுக்கும். அது என்னன்ற விஷயத்தையும் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ இந்த சுக்கிரனோட இடத்துல ஏப்ரல்ல இருந்து சனி சேரும், சூரியன், இப்படி ஒரு கூட்டு கிரக சேர்க்கை 9ஆம் பாவகத்தில் இருக்கும். அப்போ இந்த மார்ச் மாசத்துல இருந்து சில பேருக்குலாம் தொலைதூர பயணங்கள்லாம் சாத்தியமாகும். இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னாக்க வேலையில இருந்து ஒரு இடமாற்றத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா அந்த முயற்சிகள் சாத்தியம் உண்டு. உங்க ஊருக்கே நீங்க போகலாம், தொலைதூர பயணங்கள் ஏற்படும். இந்த அஷ்டமத்து சனியால தேவையற்ற இடமாற்றத்தை சந்திச்சு அரசு பணியில் இருப்பவர்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க இல்லையா, உங்களுக்கு ஒரு சாதகமான இடமாற்றம் இந்த நேரத்துல கிடைக்கும், முயற்சி பண்ணலாம். அந்த இடமாற்றம் என்பது பதவி உயர்வோடு கூட சில பேருக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. சோ இந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் உச்சம் அடையக்கூடிய காலகட்டம் வந்து கடகம் ராசிக்கு காலத்தால் எழுதப்பட்ட கோலங்கள்ல இருந்து கொஞ்சம் விடுதலை ஆவறீங்க, கொஞ்சம் நிம்மதியா இருப்பீங்க, பீஸ்ஃபுல்லா இருக்கும். பொதுவாகவே சுக்கிரன் பலம் பெற்று உங்க ஜாதகத்திலேயே இருக்குன்னாக்க ஆட்சி உச்சம் பெற்று இருக்கு, வர்க்கோத்தமாயிருக்கு, நீச பங்கம் பெற்று இருக்கு, சுக்கிர தசை சுக்கிர புக்தி நடக்குது இப்போ, அல்லது சுக்கிரன் அந்தரமாவது நடக்குதுன்னாக்க எதிர்பாலினரால் வந்த தொல்லைகள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் மாறும். உங்களை விலகி போனவர்கள், உங்களை விட்டு விலகி போனவர்கள் உங்களை விரும்பி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அதாவது ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சொல்றேன், ஹெல்த் வைஸ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும், இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், கண்டிப்பாக பாதிப்புகள் நீங்கும். குடும்ப வாழ்க்கையில கூட கணவன் மனைவி ஒற்றுமையா ஒரே வீட்டுல இருக்கிறீங்கன்னா கூட சண்டை சச்சரவோட இருந்திருக்கும். அந்த சச்சரவுகள்லாம் நீங்க ஒரு அந்யோன்யமா தாம்பத்திய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். சுக்கிரன் பலம் பெற்று ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்தா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இணையான துணை கிடைச்சிருக்கும். அந்த இணையான துணை வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சுக்கிரன் கேதுவோட இணைந்தோ, சுக்கிரன் கேது சாரத்துல அமர்ந்து பகை வீட்டுல இருந்தோ, அல்லது சுக்கிரன் கம்ப்ளீட்டா நீசம் பெற்று உங்க ஜாதகத்துல இருக்குன்னாதான் அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த எதிர்பாலினரால் தொல்லைகள் தான். அவங்களுக்கு எதிர்பாலினுடைய நட்பு உறவு எல்லாம் ஏற்படும். ஆனாலும் அவங்களால இவங்க இழந்துட்டு தான் வருவாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில மனசையோ அல்லது பணத்தையோ இழந்துட்டு ஏமாற்றத்துக்கு உள்ளாகுவாங்க. ஆனா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலம் பெற்று இருக்கு அப்படின்னாக்க இந்த உச்ச சுக்கிரனால் நன்மைகள் நிறையவே நடக்கும். உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிரன் பலம் பெறவில்லை அப்படின்னா என்ன நடக்கும்? உச்ச சுக்கிரன் கோச்சாரத்துல வராரு, இது ஒரு பொது பலன் தான். அப்போ வந்து ஓரளவு 10% சில நன்மைகள் நடக்கும். வேலை விஷயமா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கலாம், முயற்சி செய்யுங்க.
ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த நேரத்துல வேலை வாய்ப்பில் புதிய மாற்றம், இடமாற்றம் வரும். மறுமணத்திற்காக முயற்சி பண்றீங்கன்னாக்க மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. 11ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் சுக்கிரன். அப்போ பாத்தீங்கன்னாக்க பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்காக நீண்ட காலமாக வரன் தேடுறீங்கன்னாக்க வரன் அமையும், மறுமணத்திற்கு வரன் அமையும். அதே போல சகோதர வழி, மூத்த சகோதர வழி வகையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே போல இந்த நேரத்துல புதிய வீட்டிற்கு குடி போவீங்க. அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். சில பேருக்கு தொலைதூர பயணங்கள் ஏற்படும். தந்தை வழி ஆதரவு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். தந்தை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரு. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. கடந்த காலத்துல சில பேருக்கெல்லாம் தாயாருக்கு பாதிப்பு இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாயார் மூலம் சில சங்கடங்கள் அல்லது தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள், பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த உடல்நல தொந்தரவு பிரச்சனை அல்லது தாய் வழி உறவுகளால் வந்த குடும்ப பிரச்சனைகள் நீங்கும் அல்லது அதற்கு ஒரு சொல்யூஷனாவது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாயா தாரமா என்ற கேள்வி எல்லாம் கடந்த காலத்துல வந்திருக்கும். அது ஒரு மன உளைச்சலையே உங்களுக்கு கொடுத்திருக்கும். ஒரு சப்போர்ட்டிங் இல்லாத தாய்க்கும் தாரத்துக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காவே இருந்துட்டு இருக்கும். ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையில குடும்ப வாழ்க்கையில நிம்மதியற்ற சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து இந்த நாலாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பலம் பெறக்கூடிய காலகட்டத்துல ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே இந்த பிரச்சனையில இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. குறிப்பா தாய் வழி உறவுகள் பெண்களாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு தொல்லைகளாக இருந்திருப்பாங்க. அவங்களுடைய தொல்லைகள்ல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஈவன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் உறவுகள் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும், உறவு பகை நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காலத்தின் கோலங்கள் மாறும் என்றே சொல்லலாம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் முயற்சிகளை நிறைய செய்யணும், நிறைய எஃபோர்ட் போடணும். முயற்சிகளை செய்யற அளவுக்கு தான் அதுக்கான பலன்கள் கிடைக்கும். இந்த சனி வந்து பாத்தீங்கன்னாக்க பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறார், அட்டமஸ்தானத்துல. அப்ப கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். ஆனாலும் இந்த சுக்கிரன் உச்சமாகறதுனால உங்களுக்கு இந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நிறைய பாதிப்புகள்லாம் இருக்காது. அது ஒரு பாசிட்டிவான விஷயம். வீடு விஷயம், வாகன விஷயத்துல பாதிப்பு இருக்காது. கொஞ்சம் சுகம் மேம்படும். பொதுவாகவே சொல்றேன் நானு, ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் ஒரு 50% எவ்வளவு கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. கம்ப்ளீட்டா வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒரு 50% நல்லா இருக்கிறது நல்லது இல்லையா? அந்த வகையில ஓகே. பூச நட்சத்திரத்துக்கு 100% உங்களுக்கு நன்மைகளே நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் இந்த கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. கடனை திருப்பி கட்டக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ நீங்க பிசினஸ் பண்றீங்க அல்லது வேலைக்கு போறீங்கன்னா கூட வேலைக்கு போறவங்களுக்கு சேலரி ஹைக் ஆகிறதுக்கு அல்லது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு.
பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு போட்டியாளர்களுடைய தொல்லை இருக்கும், போட்டி பொறாமையெல்லாம் இருக்கும். அதை சமாளிச்சு வருமானம் கூடுதலாக இருக்கும். சில பேருக்கு ஒப்பந்தங்கள் சைன் ஆகும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கீங்க, ரியல் எஸ்டேட்ல இருக்கீங்க, விவசாயம் சார்ந்த துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வருமானம் இந்த நேரத்துல கூடுதலாகவே இருக்கும். கடனை கட்டுவீங்க. கணவன் மனைவி உறவு நிலை கொஞ்சம் திருப்திகரமாக இருக்கும் பிரியாதவங்களுக்கு. சரி, பிரிந்தவங்களுக்கு 3 நட்சத்திரத்திலே பிறந்திருக்கீங்க, ஆயில்யமா இருக்கீங்க, அல்லது பூசமா இருக்கீங்க, அல்லது புனர்பூசமா இருக்கீங்க. சில பேர்லாம் பிரிஞ்சிருப்பீங்க, வாழ்க்கை துணைவர் விட்டு பிரிந்திருப்பீங்க, அல்லது உங்களுடைய காதல்ல பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும், அல்லது ஏதோ ஒரு நட்பால ரிலேஷன்ஷிப்ல இருந்து பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு நல்ல உறவு உங்களை விட்டு போயிருப்பாங்க. அவர்கள்லாம் சேர முடியுமா அப்படின்னாக்க உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி கலசர தோஷம் இல்லை அப்படின்னாக்க சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அது அதிகபட்ச வாய்ப்பு யாருக்கு உண்டாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. ஒரு 50% அளவுக்கு வாய்ப்பு என்பது ஆயில்யம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அதாவது ஆயில்யம் மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு சனியால் வரக்கூடிய பாதிப்பு தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனியால் வரக்கூடிய பாதிப்பு இல்லை, சுக்கிரனால் நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும். அதுதான் நான் சொல்றேன். இப்போ புனர்பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனியால் வரக்கூடிய பாதிப்பை இந்த சுக்கிரன் கொஞ்சம் குறைப்பார். அதுதான் பாசிட்டிவான விஷயம். சரி, இந்த சுக்கிரன் வக்கரமாவறாரே அது நன்மையா அப்படின்னாக்க, இந்த சுக்கிரன் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல ஏறத்தாழ ஒரு கூட்டு கிரக சேர்க்கை 9ஆம் பாவகத்தில் இருக்கும். அந்த வகையில தந்தையின் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. தந்தையின் ஹெல்த்தை பாத்துக்கிறது நல்லது. தொலைதூரத்துக்கு போறீங்க, ஃபாரினுக்கு ட்ரை பண்றீங்க, அப்ராடுக்கு போறீங்கன்னா யார்கிட்டயும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். யார்கிட்டயும் பணம் கொடுத்து போற மாதிரி வேண்டாம். வேலைக்கே கூட பணம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். பணம் கொடுத்து போலாம்னா அது அவங்க ஏமாத்திடுவாங்க. அல்லது நீங்களே கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லாம ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறீங்கன்னா கூட அந்த பணத்தை வாங்குறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதே போல இந்த நேரத்துல ஒப்பந்தங்கள்ல சைன் பண்ண வேண்டாம். வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறத மார்ச் 1ஆம் தேதியில இருந்து ஏப்ரல் 13ஆம் தேதி வரையிலும் தள்ளி வைங்க. அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையா இருங்க. மற்ற காலகட்டம், அதாவது இந்த வக்ர நிவர்த்தி ஆயிடும். ஏப்ரல் 13ஆம் தேதியில இருந்து வக்ர நிவர்த்தி ஆயிடுது. அதுக்கப்புறம் மே 31 வரல எப்படி இருக்கும்னா, இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த குருவோட சுக்கிரன் பரிவர்த்தனை ஆகுது. இந்த குரு பகவான் 9ஆம் அதிபதி. இப்ப வந்து கோச்சாரத்துல 11ஆம் பாவகத்துல குரு பகவான் இருக்கிறாரு. சுக்கிரன் 9ல இருக்கு. பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனையால லாபங்கள் ஏற்படும். எந்த தொழில் செஞ்சாலும் அதுல கூடுதலாக கொஞ்சம் இன்கம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கண்டிப்பாக உண்டு. அதே போல புத்திர பாக்கியத்துக்காக நீண்ட காலமா முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு வரன்கள் அமையும். பிள்ளைகளால மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். அல்லது உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல கோர்ஸ் கிடைச்சி ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புக்கெல்லாம் வரப்போற காலங்கள்ல உண்டு. நீங்களே கூட படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தா அந்த நேரத்துல கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷனோட படிப்பீங்க, நல்லா படிப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஒரு ஹையர் கோர்ஸ் கூட கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா அதுல பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் மே 31 வரலும் உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரன் இருக்கு. அப்போ இந்த மே மாதம் இடைப்பட்ட காலகட்டத்துல உங்களுக்கு எக்ஸாம் வருது, அப்படின்னா அதுல பாசிட்டிவா இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அரசு பணிக்கு முயற்சி பண்ணவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் உண்டு. உங்க ஜாதகத்திலேயே அரசு பணிக்கு போறதுக்கான பிராப்தங்கள் இருக்குன்னாக அதற்கான கூடுதலான வாய்ப்புகளே இருக்குன்னு அர்த்தம். இது வந்து 3 நட்சத்திரத்துக்குமே சொல்றேன். இதுல பூச நட்சத்திரத்துல பெரும்பாலும் பிரச்சனைகள்லாம் விட்டு வெளியே வந்துட்டீங்க. மற்றபடி பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எதிர்பாலினரால் வந்த பிரச்சனைகள் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த உச்ச சுக்கிரனால் தசாபுக்தி சரியில்லை, சுக்கிரனும் என் ஜாதகத்துல பலம் பெற்று இல்லை அப்படின்றவங்க மட்டும் இந்த சக்கரத்தாழ்வார் வழிபாடு செய்யுங்க. திருமோங்கூர்ல சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கு, இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்ல. அதை விட்டு நம்ம ஸ்ரீரங்கத்திலையும் படுத்திருக்கக்கூடிய ரங்கநாதரை வழிபாடு செஞ்சுட்டு அருகாமையிலேயே சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்கு, அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு அந்த பிரகாரத்தை ஒரு 12 முறை சுத்திட்டு வர்றது நல்லது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.